Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். வெனஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலையில் என்னுடைய வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக் ஒன் பாயிண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. எப்பொழுதும் போல் அதிகாலையில் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு விலாக்லையுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலைகளோடு சேர்த்து ஏதாவது ஒரு விஷயத்தையும் வந்து இந்த விலாகில் வந்து எல்லார் விலாக்லையுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து என்னோடய வேலைகளை தவிர்த்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு விலாக்லையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மெசேஜை வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை வேறு மாதிரி நான் வந்து விலாகில் என்னுடைய வேலைகள் மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் விலாகில் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நான் வந்து வீடியோவில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கக்கிட்ட பெருமைக்காக கூட அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து யாருமே வந்து நம்மளுடைய நலன் விரும்பி ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் சரி, நம்ம அவங்கக்கிட்ட போய் சொன்னாலும் சரி, நம்மளுடைய நலனுக்காக அவங்க வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பொழுது நம்ம லைஃப் நல்லா இருக்கணும், நம்மளுடைய முன்னேற்றம் வந்து லைஃப்பில் வந்து நல்ல விதமாக போகணும் அப்படின்னு நினச்சோம்னா சில விஷயங்களை வந்து அடுத்தவங்கக்கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முதல் விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஃபினான்சியல் சம்மந்தமான விஷயத்தை வந்து அடுத்தவங்கக்கிட்ட எப்போதுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. ஃபினான்சியல் சம்மந்தம்னா என்ன சொல்கிறேன்னா, பணம் சம்மந்தமான விஷயம். நம்ம ஒருத்தவங்கள்ட்ட என்ன சொல்கிறதுனா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு சீட்டு போட்டிருப்போம், இல்லைனா வந்து ஏதாவது ஒரு மாதம் மாதம் வந்து தவணை முறையில் கட்டுற மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்ம கட்டிக்கிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து தயவு செய்து அடுத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ நம்ம செய்கிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான வந்து அவங்கக்கிட்ட வந்து எண்ணம் வரும். அது மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள் நிறையா வந்து நடக்காமலே போயிருக்கும். அது வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அப்படி தான் என்னுடைய அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்சியல் சம்மந்தமான ஒரு சேமிப்பு வந்து நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து 2-3 வாட்டி எக்ஸ்ட்ரா வந்து இடையில வந்து நிறைய பேர்ட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதனாலேயே என்னமோ கட்ட முடியாதது அது ஒரு விஷயம். அது வந்து சொல்லவுமே வந்து எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி கட்டுறாங்களா கட்டுறாங்களானுங்கிறம்போது அது பாதியிலே வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்காக தான் நான் வந்து என்னுடைய லைஃப்பில் நான் நடந்த விஷயங்களை கூட தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் ஃபினான்சியல் சம்மந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்தவங்கள்ட்ட வந்து யாருமே சொல்லவே சொல்லாதீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சாமி கும்பிடுறோம் இல்லையா, அதை கூட வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான பூஜைகள்லாம் நான் செஞ்சேன், இந்த கோயிலுக்கு போய் தான் எனக்கு வந்து நல்லது நடந்துச்சு, இந்த மாதிரியான ஒரு ஜாதகம் போய் பார்த்தேன் சரியானுச்சு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட எப்போதுமே ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா அது கூட ஒரு நெகட்டிவான வந்து ஒரு நம்ம மேலே என்ன ஆகும்னா, எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சாமி பூஜை இந்த மாதிரியே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு எதிர்மறையான வந்து எண்ணத்தை வந்து கொண்டுட்டு வந்து நம்மள்ட்ட வந்து கொடுக்கும். அதனால் நம்ம செய்கிற பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து முழுமையாக வந்து அர்ப்பணிக்கணும். அதனால் வந்து நம்ம செய்கிற பூஜைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும், பூஜை சம்மந்தமான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட வந்து எப்போதுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லுவாங்க இல்லையா, கண்ணடி பட்டாலும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இந்த கண்ணு திருஷ்டிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறதுனா, அது நம்ம நேராகவே வந்து பார்க்கலாம். சில பேர்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டு போன உடனே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வீட்டில் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அவங்களுடைய கண்ணே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடையே சுற்றி சுற்றி தான் வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய பர்சன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க லைஃப்பில். அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நம்ம வந்து நிறையா நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில வந்து வர சண்டைகளை தயவு செஞ்சு யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா வந்து நம்மளோட பெற்றோர் பேரண்ட்ஸ்கிட்ட கூட சொல்லாமல் இருக்கிறதுமே அது வந்து நல்ல விஷயம்தான் நான் நினைப்பேன். என்னுடைய பர்சனலான லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா, நான் பெருமைக்காக என்னை வந்து உயர்த்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறது கிடையாது. உண்மையாக கடவுள் மேலே நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வந்துடுச்சுன்னா எங்களுக்குள்ளேயே தான் நான் வந்து ஷேர் பண்ணிப்பேனே தவிர என்னுடைய பேரண்ட்ஸ்கிட்ட எப்போதுமே நான் வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டுட்டு போனதே கிடையாது. இப்போ இன்ன வரைக்கும் மேரேஜ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 7 இயர்ஸ் ஆச்சு. ஒரு விஷயத்த கூட வந்து நான் வீடியோக்காக நான் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயத்த கூட என்னுடைய பேரண்ட்ஸ்கிட்ட நான் வந்து என்னுடைய கணவர் இப்படி பண்ணுனாங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் வரதான் செய்யும். அது எல்லா குடும்பத்துலேயுமே இருக்கும், யார் குடும்பத்துலேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. எல்லா லைஃப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், பணம் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் ஏதாவது சண்டைகளாக இருக்கட்டும் இருக்க தான் செய்யும். அதை நமக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சால்வ் பண்ண பார்த்துக்கணுன்னா ஈவன் பேரண்ட்டுக்கிட்ட கூட அதை வந்து சொல்லிக்காதீங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ சண்டை போடுற காலத்தில் நமக்காக வந்து நம்ம பேரண்ட் வந்து நம்மக்கிட்ட நல்லா பாசிட்டிவாக பேசுவாங்க. இப்போ நம்ம சண்டைலாம் முடிஞ்சு நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்கணுங்கிற பொழுது அவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம கணவர் மேலே ஒரு குறை இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு குறையாக அவங்கள்ட்ட சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சாங்களே அப்படிங்கிறத அந்த அவங்க வந்து எப்போதுமே மறக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து மறந்துடுவோம், கேஷுவலாக மறந்துட்டு எப்போதும் போல் வந்து நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க் வந்து பார்க்க ஆரம்பிப்போம். ஆனால் நம்மளுடைய பேரண்ட் வந்து அதை வந்து எப்போதுமே மறக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து சண்டை வந்துருச்சுன்னா அது நமக்குள்ளேயே வந்து பேசி தீர்க்க வந்து பார்த்துக்கணும். இதுதான் வந்து மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற நோய், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து ஏதாவது ஒரு சம்மந்தமான மூட்டு வலியாக இருக்கட்டும், கை வலியாக இருக்கட்டும், கழுத்து வலியாக இருக்கட்டும், ரொம்ப நாள் நீண்ட நாளாக அது வந்து பார்த்திங்கன்னா அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதை போய் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேதனையை வந்து நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அது ஒரு என்ன சொல்கிறதுனா, அது வதந்தி பேசுகிறவங்களுக்கு அது ஒரு நம்மளே ஒரு டாபிக் எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பாருங்கள், இங்கே போய் பாருங்கள், உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நல்ல விதமாக சொல்லுவாங்க. நம்ம அந்த சைடு வந்ததோடு பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு கேங்கு வந்து வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க 4 பேர் சேர்ந்து வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து கால் வலி இருக்குதான், அங்கே போனாங்க இங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யதார்த்தமான வாழ்க்கையில் எல்லாமே பார்க்குறது தானே. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளே வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு டாப்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு மெடிக்கல் இஷ்யூவாக நம்ம உடம்புல இருந்தாலுமே அதை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். நம்ம டாக்டர் அணுகி நம்மளுடைய பர்சனலான ஒரு விஷயமா அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். அதனால் தயவு செஞ்சு நம்மளுடைய நோய்கள் எதாக இருந்தாலும் வந்து இதை வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் வந்து சொல்வேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற வேலை இருக்கு இல்லையா, நம்ம வந்து செய்கிற வேலைன்னா ஒரு உதவியாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து உதவிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம தெரியாமல் செய்கிறது தான் அது வந்து உதவி. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோசியல் மீடியாவுக்காக வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பப்ளிஷ் வந்து பண்ணுவாங்க, இது எது நான் செஞ்சேன் அப்படிங்கிற பொழுது அது வந்து செஞ்சுமே எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு நன்மையுமே இல்லைன்னு தான் நான் வந்து சொல்வேன். அந்த உதவிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உதவிங்கிறது. அதை போய் நம்ம வந்து 4 பேருக்கு தெரிகிற மாதிரியே அது வீடியோலலாம் எடுத்து நம்ம வந்து அது வந்து பப்ளிஷ் பண்ணி நம்ம அந்த உதவி செய்கிறதுங்கிறது வந்து அந்த அந்த உதவி வந்து வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்குமே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம அவங்கள்ட்டேருந்து வாங்குகிறோம், அந்த வீடியோ எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அது எல்லாருக்குமே உள்ளதான். அந்த உதவியை நம்ம வாங்கும் பொழுது நம்ம தாழ்வாக இருக்கிறோமோ, நம்ம வந்து அந்த பொருளை வந்து வாங்குறோமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்து அவங்களுக்கு வந்து வந்துடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற உதவியை வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து சொல்லவே கூடாது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்த கூட வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து நல்லா படிக்கிறாங்க, நல்லா வந்து ஸ்பீச்லாம் வந்து நல்லா பேசுவாங்க, இங்கிலீஷ்லாம் ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள்ட்ட வந்து போய் சொல்லுவாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான தாட்ஸாக வந்து கொண்டுட்டு போகும். நல்ல விதமாக நல்லா யோசிக்கிறவங்க, நல்லா பாசிட்டிவ் மைண்டு உள்ளவங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கும் பொழுது தான் அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயமா தான் வந்து வரும். அதையே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவான சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லையா, கண்ணிலே வந்து எல்லாமே எல்லாம் கண்ணிலே வந்து என்ன சொல்கிறதுன்னா நம்மளை எரிச்சிருவாங்க போல், சுட்டு எரிச்சிருவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்லுவாங்க. நான் நிறைய பர்சனை வந்து பார்த்துருக்கேன். அவங்க வந்து நம்மளோட நம்ம பேசும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணை பார்த்து பேசவே மாட்டாங்க. நம்ம போட்டிருக்க ஜுவல்ஸு, நம்ம வீடை பார்த்து, ஏற்கனவே அது விலாகில் கூட ஒன்று சொல்லியிருப்பேன், நம்ம பொறாமைப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாத விஷயத்தில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே அடங்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய லைஃப்பில் நம்ம வந்து நமக்கு நாம் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எப்போதுமே வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய கணவர், நம்மளுடைய குழந்தை, நம்மளுடைய நெருங்கிய உறவான வந்து நமக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை வந்து கொடுப்பாங்க நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா அப்படிங்கிறவங்கள்ட்ட மட்டும் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மெசேஜை வந்து இந்த விலாகில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். உண்மையா இல்லையானுங்கிறத வந்து கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வந்து நம்ம யாருக்கிட்டேயுமே வந்து எதிர்பார்க்கிறதும் ரொம்ப தப்புன்னு தான் சொல்லுவேன். அவங்கள்ட்ட வந்து இந்த காசு பணம் நான் கேட்டிருந்தேன், அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து உதவவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுறதுமே தப்பு என்ன தெரிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்மளோட எல்லாரோடைய லைஃப்லேயுமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான தேவைகள்ங்கிறது நிறையா இருக்கும். இப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட நம்ம காசு வந்து 1000 ரூபாய் கேட்க போகிறோங்கிற பொழுது அவங்கள்ட்ட இருந்து நம்மள்ட்ட தரலைன்னா அது ஒரு வேறு விஷயம். இல்லாத பொழுது நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் காசு கேட்டு அவங்க நம்மள்ட்ட தரலை அப்படிங்கிற பொழுது நமக்கு அவங்க மேலே ஒரு விதமான என்ன சொல்கிறதுனா அது கொடுக்கலையே, நம்ம கேட்ட அந்த நேரத்தில் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அவங்க மேலே வந்து வரும். அப்படிங்கிற பொழுது அவங்க இப்படி தான் நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் நமக்கு வந்து வரும். அப்படி இல்லாமல் லைஃப்பில் எல்லாருக்குமே எல்லா விதமான வந்து ஏதாவது பண தேவைகள் இருக்க தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன முன்னேற பார்க்கணும், நம்மளுடைய வேலைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய நல்ல நல்ல விஷயங்கள், நம்ம குடும்பத்துக்கு வந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயத்த மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்கக்கிட்ட நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை எப்போதுமே வந்து ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. அது எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கண் திருஷ்டி மாதிரிக்கே தான். அந்த விஷயத்தை நம்ம போய் அடுத்தவங்ககிட்ட சொல்கிறோம்னு வச்சுங்களேன், அது வந்து எத்தனை பேர் நம்ம விஷயங்களெல்லாம் கேட்டுட்டு நல்ல விதமாக யோசிப்பாங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். யாருமே வந்து இப்போ உள்ள காலத்துக்கு வந்து அது வந்து யோசிக்கவே மாட்டாங்க. ஏன் இப்போ உள்ள காலம்னு சொல்கிறேன்னா, இது வந்து கலியுகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி உள்ள காலத்தில் ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வந்து யோசிப்பாங்க. அது வந்து முன்னேறதுக்கான வந்து வாய்ப்பு வந்து கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு போன விழாக்கில் கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த உதவிங்கிறது பார்த்திங்கன்னா யாருக்குமே அந்த செய்கிற மனப்பக்குவம் வந்து வரவே வராது. நான் வந்து லைஃப்பில் வந்து நான் நிறைய விஷயத்த வந்து பார்த்துருக்கேன். நான் முன்னாடி ஒரு விலாகில் சொன்ன மாதிரி தான் டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த சீரியஸான சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து நிறைய பேர் இருந்திருந்தாங்க. ஆனால் யாருமே காப்பாற்ற வரலை. அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ அவங்க நினச்சிருந்தாங்கன்னா வந்திருக்கலாம். அப்போ வந்து நான் வந்து அவங்கள வந்து வெயிட்டை பேலன்ஸ் பண்ணி நிற்கவும் ஓரளவுக்கு வந்து சமாளிக்க முடிஞ்சது. போன விலாக் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா யாருக்குமே அந்த உதவணுங்கிற எண்ணம் மனப்பான்மை வந்து இப்போ உள்ள காலத்தில் வர்றதே இல்லை. எல்லாரையுமே நம்ம அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? நிறைய பர்சன் நல்ல பேரும் இருக்கிறாங்க. நல்ல ஒரு மனநிலையோடு நல்ல ஒரு எண்ணத்தோடு நிறைய வந்து இருக்கிறாங்க. வெளியில் நம்ம போய் பார்க்கும்போது தான் தெரியும் நல்ல நல்ல பர்சனையும் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் நம்மளுடைய நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க அப்படின்னு வந்து நான் வந்து பதிவில் வந்து முழுமையாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையாக இல்லையானுங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா இல்லையானுங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி காலை வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான். காலையில் வந்து எழுந்திரிச்சதோட வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாசலில் வந்து சாணம்லாம் போட்டு விட்டுட்டு அழகாக சிம்பிளான ஒரு கோலம் வந்து வச்சு விட்டுட்டேன். காலை டிஃபனாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்து செஞ்சுருந்தேன். கடைகளில் எப்போதுமே நான் வந்து மாவு வாங்கவே மாட்டேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் செஞ்சுறது. இட்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கும். ரேஷன் அரிசியில் வந்து ஊற வைக்கிற அரிசி தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுங்கள். நான் அரிசி வந்து ஊற வைக்கும்போது சொல்கிறேன். கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து கேளுங்க. ரெசிபி வந்து வேணும்னா ரேஷன் அரிசியில் தான் நான் ஊற வைப்பேனே, நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசியுமே நான் வந்து சேர்த்துப்பேன். இன்றைக்கி வந்து விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மதியம் சாப்பாடாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிகள்லாம் இருந்தது, அதை போட்டு வெஜிடபிள் பிரியாணியும் வந்து செஞ்சுருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி வந்து நிறைய வீடியோ விலாகில் வந்து கொடுத்துருப்பேன். ஒரு 5-6 வீடியோ விலாகில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இதை தனியாக வந்து செய்கிறத வந்து உங்களுக்கு கூட வந்து நான் வந்து காமிக்கலை.
பார்த்திங்கன்னா அழகாக வந்து கீழே அடியில் வந்து குக்கரில் வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதன் கூடயே வந்து எக் கிரேவியும் வந்து கொஞ்சம் வந்து செஞ்சுருக்கேன், ஆனியன் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எதுவாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஏன் இது அடிக்கடி நான் சொல்கிறேன்னா, அப்போ தான் நான் இன்னும் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், என்னுடைய விலாகில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்னலாம் நான் கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியும். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.